வணக்கம் நண்பா நண்பிகளே. இப்போ நான் சொல்கிற இந்த 5 விஷயங்கள் உங்கள் கனவுல வருதுன்றப்போ உடனே நீங்கள் யார்கிட்டயாச்சும் சொல்லிவிடுங்க. இதை வச்சிருக்கவே கூடாது, இது பழிக்கவே கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட மிகவும் கெட்ட கனவு பற்றி சொல்ல போகிறேன். கண்டிப்பாக பொதுவாக கனவுகள் நிறைய பேருக்கு வரும். ஒரு சில கனவுகள் வந்து விடியற் காலையில் வரும், ஒரு சில கனவுகள் வந்து நைட்டில் வரும், ஒரு சில கனவுகள் வந்து ஒரு 5 மணிக்கு வரும், ஒரு சில கனவுகள் பிரம்ம முகூர்த்தத்தில் வரும். எல்லா கனவுகள் பழிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வர கனவுகள் கண்டிப்பாக பழிக்கும், சரிங்களா? அதனால் இப்போ நான் சொல்கிற கனவுகள் வந்து உங்களுக்கு வருது அப்படின்றப்போ, இவன் ஒரு சில கனவுகள் பழிக்கணும் அப்படின்றப்ப அதை நம்ம யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது, பழிக்கக்கூடாது, அது ஒரு கெட்ட கனவாக இருக்குன்னு உங்கள் மனசு சொல்லிடுச்சுன்னா அது ஒரு 3 பேர்கிட்ட சொல்லிவிடுங்க, அது பழிக்காமல் போயிடும். கனவுகள் அப்படின்ற நம்ம ஆழ் மனசோட பிரதிபலிப்பு. உறவுல நைட்டு தூங்கும் போதோ நம்மளுடைய எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம் இதெல்லாம் எப்படி இருக்கும் நம்ம அப்படின்றத இப்போது நம்மக்கிட்ட வந்து தெய்வம் பேசணும் அப்படின்னாலும் சரி, நம்ம வீட்டில் இறந்த சக்திகள் யாராச்சும் பேசணும்னா கூட சரிங்க, கனவுகள் மூலமாக தான் நம்மக்கிட்ட வந்து தொடர்பு வச்சுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்க, ஒரு சில விலங்குகள், ஒரு சில பறவைகள், ஒரு சில நபர்கள், ஒரு சில பொருட்கள் மூலம் நமக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கனவு வரும். அந்த வகையில் இப்போ நான் சொல்கிற 5 கனவுகள் வந்துச்சுன்றப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொன்ன கனவு எதுக்கு வருதுன்னு, நம்ம எதிர்காலத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குன்றப்போ அது தெரியப்படுத்துறதுக்காக நம்மளுக்கு கனவு வருது இல்லைங்களா? அந்த வகையில் உங்கள் கனவுல வந்து நாய் கடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது நல்ல கனவே கிடையாது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் யார்கிட்டயும் எதுலேயே மாட்டிக்க போகிறீங்க, உங்களை யாரோ வந்து ஏமாற்ற போகிறாங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் நாய் கனவுல வந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணணும். இதே நாய் வந்து உங்களை சுற்றி சுற்றி வருது, வாலாட்டி வருதுன்றப்ப அது நல்ல அறிகுறி, சூப்பரான அறிகுறி. ஒரு நாய் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு வருதுன்றப்போ அந்த பைரவரவே உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு சமம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நல்ல உறவுகள் ஏற்படும். உங்களை சுற்றி வந்து நாய் எவ்வளோ நன்றி உள்ளதோ அது மாதிரி நல்ல உறவுகள் உங்களுக்கு உருவாங்கன்னா கடிக்கிற மாதிரியோ விரட்டுற மாதிரியோ நீங்கள் நாயை பார்த்து பயந்து ஓடுற மாதிரியோ இந்த கனவுகள் வந்துச்சுன்றப்போ நான் கனவு கண்டு அந்த மாதிரி நாய் விரட்டுதுன்னு சொல்லிவிடுங்க 3 பேருக்கு, அது பழிக்காமல் போயிடும், சரிங்களா? ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயங்க, இப்போது காளை மாடு கனவுல வந்தால் ரொம்ப நல்லது. அழகாக வசீகரம் ஏற்படும், பலம் ஏற்படும், செல்வம் உயரும், இதெல்லாம் நிறைய, சரிங்களா? ஆண்களுக்கு வந்துச்சுன்னா காதல் மலரப்போகுது, கணவன் மனைவி உள்ள அந்யோன்யம் அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இதே காளை மாடு விரட்டுற மாதிரியோ குத்துற மாதிரியோ தெத்துற மாதிரியோ கனவு வந்ததுன்னா மன கஷ்டம் வரப்போகுது, மன அழுத்தத்தை சந்திக்க போகிறீங்க, உங்களை தேடி பிரச்சனை வந்துனே இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ காளை மாடு விரட்டுற மாதிரியோ தெத்துற மாதிரியோ கனவுகள் வரவே கூடாது, நல்ல கனவுகளே கிடையாது, உடனே சொல்லிடுங்க வெளியே. அதே மாதிரி உங்களுக்கு முதலே ஒரு ஆற்றுக்குள்ளேயோ ஒரு இடத்துலையோ ஒரு சேத்துக்குள்ளேயோ இல்லை நார்மலாக உங்கள் வீடு தேடியோ ஏதோ முதல்ல வரா மாதிரி ஒரு கனவுல பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தீராத துன்பம், பெரும் துன்பம், தீராத ஒன்று வரப்போகுது. முதலே உங்கள் கனவில் உங்களை தாக்குற மாதிரி கண்டீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் உங்களுக்கு வரப்போகுது. முதலையை விட நீங்கள் பலசாலியாக அதனோட சண்டையிட்டு நீங்கள் ஜெயிச்சிடுறீங்க அப்படின்றப்போ உங்களை எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஆனால் அதை பார்த்து பயப்படுறீங்க, அதை பார்த்து பயந்து ஓடுறீங்க, அது உங்களை விரட்டுது, தெத்துது, அதை நீங்கள் கனவுல பார்த்தாவே அது நல்ல நல்ல ஒரு சகுனமே கிடையாது. அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா?
அடுத்து இப்போ நிறைய பேர் கனவுல வந்து வவ்வால் வரும். வவ்வால் வந்து நல்ல கனவா கெட்ட கனவா நிறைய பேர் கேட்பீங்க. வவ்வாலை கண்டா அது பயத்தை தான் குறிக்கும். வவ்வால் உங்களை தாக்குற மாதிரியோ, வவ்வால் பறந்து பறந்து உங்களை தெத்துற மாதிரியோ, வவ்வால் வந்து உங்களை கடிக்கிற மாதிரியோ கனவுகள் வந்தோன்னா அது ரொம்ப கொஞ்சம் பதட்டப்பட வேண்டிய கனவுகள். அதே உங்கள் கோயிலில் ஓய்வு எடுக்குது, நார்மலாக கனவுல நீங்கள் பார்த்தீங்க அவ்வளோதான். மற்றபடி அது என்ன எந்த அளவும் பாதிப்பில் ஏற்படுத்தலைன்றப்ப அது நல்ல கனவு. உங்களை திரத்துற மாதிரியோ, விரட்டுற மாதிரியோ, உங்களுக்கு கடிக்கிற மாதிரியோ, டக்குன்னு உங்கள் வீட்டில் ஒரு வவ்வால் கூட்டம் சூழ்ந்து இருக்கிற மாதிரியோ கனவுகள் வந்தால் அது நல்ல கனவு கிடையாது. உங்களுக்கு ஏதோ கெடுதலோ பாதிப்பு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வண்டுகள் கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. 6 கால் வண்டு, 8 கால் வண்டுலாம் இருக்குது, பூச்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இதில் கனவுகள் வந்துன்னா உங்கள் வீட்டில் பல மடங்கு பிரச்சனை வந்து அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் சீக்கிரம் மீண்டு வர போகிறீங்க அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கணும், சரிங்களா? ஸோ நம்ம இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன், நம்மளுக்கு நடக்கிற விஷயங்கள் ஒரு சில கனவுகள் மூலம் நமக்கு புலப்படும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்கலான்னு இருப்பீங்க, 2 பேர் பார்ட்னராக போகலான்னு இருப்பீங்க. ஸோ அவர் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் நான் ஒரு மேலே நிறைய நம்பிக்கை வச்சுன்னு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி இதை செய்யலாமா அதை செய்யலாமா இங்கே போகலாமா கொஞ்சம் யோசித்து பார்த்து பத்திரமா பொறுமையாக பண்ணணுன்றதுக்காக வரலாம். அதே மாதிரி தேனீக்கள் உங்கள் கனவுல வராங்கன்னு வச்சுக்கோங்க. தேனி கனவுல வர்றது நல்ல விஷயம்தான், அதிர்ஷ்டம் தான். ஆனால் தேனீக்கள் வந்து மொஜு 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 மொஜுன்னு வீடு ஃபுல்லாக ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி அப்படியே உங்களுக்கு தரத்துற மாதிரி பறந்து வந்து அதுமாதிரி அந்த தேனீக்கள் கூட்ட கூட்டமாக வந்து உங்களை பயமுறுத்துற மாதிரி ஒரு கனவுகள் வந்தால் அது நல்ல கனவுகளே கிடையாது. உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். காளை மாடு விரட்டுற மாதிரியோ, பாம்பு உங்களை விரட்டி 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 ஓட விடுற மாதிரியோ, இந்த மாதிரி கனவுகள்லாம் வரவே கூடாது. இந்த மாதிரி கனவுகள் வந்தால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்றது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி சொன்ன பத்தியா, என்னங்க நெகட்டிவாக பேசுறீங்க? நெகட்டிவாக பேசலை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்ககிட்ட பதிவிட்டுறேன், சரிங்களா? ஒரு சில கனவுகள் வந்து ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு சில கனவுகள் வந்து ஒரு சில பேருக்கு துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு மாதிரி கனவு வருதுன்றப்போ ஒரு குழப்பமாக இருந்திருப்பீங்க. இப்போ இந்த பதிவு பார்த்தப்போ ஓகே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கலாம், இதுவே மனசு எடுத்துக்கூடாது. ஓகே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம், கொஞ்சம் பைக்கு பார்த்து ஓட்டலாம், சரி நம்ம பேசுகிற இடத்துல பார்த்து பேசலாம், செலவு பண்ணும்போது கவனமாக செலவு பண்ணலாம். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. மற்றபடி பயப்படணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. கொஞ்சம் எச்சரிக்கை நீங்கள் இருந்தீங்கன்னா வரக்கூடிய ஆபத்துகளை கூட தகர்த்தெறிய முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.